புத்தம் புது பொலிவுடன் MAALAI NEWS.
வணக்கம் சார். தமிழ்நாடு யோகா ஆசிரியர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் வே காசிநாதத்துறை. நாங்கள் வந்து ஆரம்ப சுகாதாரத்துறையில் வந்து மூன்று வருடங்களாக யோகா பயிற்சியாளர்களாக பணியாற்றி வருகின்றோம். இரண்டு வருடங்களாக எங்களுக்கு சம்பளம் வழங்கவில்லை. இயக்குநரோடு சந்தித்து கேட்டதற்கு உங்களுக்கு வந்து டெல்லியிலிருந்து வர வேண்டிய நிலுவைத்தொகை வர வந்தவுடன் உங்களுக்கு கொடுக்கின்றோம் என்று சொன்னார்கள். பிறகு ஆறு மாதம் கழித்து விட்டு மறுபடியும் கேட்டதற்கு வந்து நீங்கள் வந்து அனைவரும் வந்து பொதுவாகத்தான் நீங்கள் வந்து வேலையை சேர்ந்து உள்ளீர்கள், உடனடியாக உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் சம்பளம் கொடுக்கக்கூடாது என்று எங்களுக்கு வந்து ஒருதலை பட்சமாக பேசினார்கள். நாங்கள் ஏற்கனவே வந்து ஒரு வருடமாக சம்பளம் வாங்கி கொண்டிருந்தோம். இரண்டு வருடமாக சம்பளம் ஏன் எங்களுக்கு கொடுக்கவில்லை என்று கேட்டதற்கு மத்திய அரசு பணம் அனுப்பவில்லை என்று சொன்னார்கள். உடனடியாக மத்திய அரசு கேட்டதற்கு பணம் எல்லாம் எல்லாம் அனுப்பிவிட்டோம், நீங்கள் வந்து சுகாதார இயக்குனர் அவரிடம் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம் என்று கூறினார்கள். உடனடியாக சுகாதார இயக்குனர் கேட்டதற்கு அவர்கள் சொல்லிவிட்டார்கள், நாங்கள் வந்து இப்போதைக்கு கொடுக்க இருக்கிற தருவாயில் நீங்கள் வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து உள்ளது என்பதை தெரிவித்தார்கள். நாங்கள் வழக்கு தொடர்ந்தது வந்து எங்களுக்கு பதிலாக மற்றவர்களை வேலை சேர்க்கக்கூடாது என்று தான் நாங்கள் வந்து கோர்ட்டில் வந்து மனு தாக்கல் செய்தோம். ஏனென்றால் எங்களை வேலையை எடுத்து விட்டுட்டு அதே ஐந்தாயிரம் ரூபாய்க்கு எட்டாயிரம் ரூபாய்க்கு வந்து புதிய நபர்களை சேர்ப்பதற்காக முயற்சி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே அந்த சூழ்நிலை காரணமாக எங்களுக்குரிய வேலையை வந்து தொடர்ச்சியாக வேலை பார்க்க அனுமதி வழங்க வேண்டும் என்று தான் நாங்கள் வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தோம். தவிர மற்ற எந்த காரணத்துக்கும் வேலைகள் வந்து எங்களுக்கு வந்து ஆட்சேபனை இல்லை. நாங்களும் வந்து தமிழகத்தில் உள்ள அரசு கலைக்கல்லூரியில் தான் படித்து வந்தோம். ஏனென்றால் பிஎன்எஸ் யோகா நேச்சர் படித்தவர்கள் எந்த ஒரு அங்கீகாரம் இல்லாத அந்த படிப்பை வந்து உயர்ந்தது மணவாளன் என்பவர் வந்து ஒரு போர்ச்சரியாக ச சான்றிதழ் வைத்துக்கொண்டு ஒஷாமான் பள்ளி கல்லூரியில் வந்து ஒரு போர்சி சர்டிஃபிகேட்டை வைத்துக்கொண்டு அவர்கள் வந்து இப்பொழுது தமிழகத்தில் வந்து உதவி இயக்குநராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அது உடனடியாக அரசு வந்து தலையிட்டு வெறும் இந்த சர்டிஃபிகேட் வந்து போர்ஜரி சர்டிஃபிகேட்டு உங்களுக்கு வந்து எல்லாருக்கும் காத்து கொடுக்குறோம், நீங்கள் பார்த்து நீங்களே வந்து தெரிவித்துக் கொள்ளலாம். இது வந்து அரசு வந்து உடனடியாக இது தலையிட்டு திரு மணவாளன் அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர் ஒரே இடத்துல வந்து மூன்று பதவியில் வைத்துக்கொண்டு யோகாவுக்கு வந்து ஒரு வழி கொடுக்காமல் யோகாவை வந்து தமிழகத்தில் மட்டம் தட்டும் நிலையில் வந்து மணவாளன் இருக்கிறார். அவர் உடனடியாக இந்த பதவியிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். என்றால் அவரே வந்து கல்லூரி முதல்வராகவும் இணை இயக்குநராகவும் நோடல் அதிகாரியாகவும் இருந்து கொண்டிருக்கிறார். உடனடியாக தமிழக அரசு வந்து அவரை வந்து இந்த துறையிலிருந்து விலக்க வேண்டும். ஏனென்றால் அவருடைய சான்றிதழ் வந்து வெறும் போர்ச்செய்தியாக இருக்கிறது. உடனடியாக அரசுக்கு தெரியப்படுத்த வேண்டும். இந்த நாங்களும் வந்து இப்பொழுது மத்திய அமைச்சர் சுகாதார இயக்குனர் அவர் வந்தார்கள். அவரிடம் மனு கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏன்னால் நீங்களும் வந்து எங்களுக்கு வந்து உறுதுணையாக இருந்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டும். நாங்கள் வந்து இரண்டு வருடமாக சம்பளம் இல்லாமல் இருக்கோம். ஏனென்றால் இந்த சம்பளத்தை வந்து தான் நாங்கள் வந்து இந்த வருஷம் வந்து ப குழந்தைகளுக்கு வந்து ஃபீஸ் கட்ட வேண்டும். எங்களுடைய சூழ்நிலை மிகவும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கின்றோம். உடனடியாக நீங்கள் கருணை கூர்ந்து அரசுக்கு தெரியப்படுத்த வேண்டும். இந்த மணவாளன் என்பவரை வந்து உடனடியாக கைது செய்ய வேண்டும். அவருடைய போர்ஜரி சான்றிதழை வந்து உலகுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய மிக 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 முக்கியமான கோரிக்கையாக உங்களை வந்து சந்திக்க உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. மசாஜ்
மசாஜ் பண்ணாங்கன்னு சொல்றீங்கல்ல.
இல்லை சார், அவர் வந்து போர்ஜரியாக வந்து சர்டிஃபிகேட் இருக்குது, சான்றிதழ் இருக்குது, எல்லாமே வந்து டி டிப்ளமோ சர்டிஃபிகேட் வாங்கி டாக்டர் இருக்காங்க. அப்போ எல்லா வந்து உயர் அதிகாரிக்கு ஃபுல்லாக மசாஜ் பண்ணிட்டு அவர் வந்து அவர் ம மணவாளன் என்ன சொல்கிறாரோ அதை ஃபுல்லாக கேட்குற சூழ்நிலையில் இருக்கக்கூடிய காரணம் வந்து இதுதான். வாங்க உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இளமையாக நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை வார்த்தை கூறி அவர் அதிகாரி வீட்டுகளுக்கோ அல்லது அமைச்சர் வீட்டுகளுக்கோ யோகா பயிற்சியாளர் நியமித்து அங்கே ஆயில் மசாஜ் பண்ணி தன் எல்லா அதிகாரிகளையும் அமைச்சர்களையும் தன்மையப்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டை தவிர அவர் வந்து மசாஜ் பண்ணுறாரு இருந்துச்சு. எங்களுக்கு இன்னும் வீடியோ வரல. கண்டிப்பாக வந்து ஒரு கூடிய விரைவில் வந்து அந்த வீடியோ உங்களுக்கு அனுப்பப்படும். ஏனென்றால் அது மாதிரி எங்களை மாதிரி வந்து மல்டிபர்பஸ் வந்து யோகா பயிற்சியாளர்கள் அவங்களும் வந்து வேலை பார்த்தாங்க. என்னென்னா அவங்களுக்கு வந்து இந்த ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வந்து வாங்கிட்டு வேலை கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்களையும் வந்து வெளியேற்றிட்டாங்க. இதுக்கு முழு முழு காரணம் வந்து மணவாளன் தான் சொல்கிறாங்க போலீஸு. அதுக்கு வந்து ஆடியோ எங்கள்கிட்ட இருக்குது. அதுக்கு வந்து கூடிய சீக்கிரம் அவங்க வந்து கொண்டு வருவோம். உங்களுக்கு பத்திரிகையாளர் மூலம் நேரடியாக தொடர்பு கொள்வோம்.
சார், ரெண்டு ரெண்டு வருஷமா நீங்க சேலரி வாங்க சம்பளம் வாங்க சொல்றீங்க. எந்த பேஸ் நீங்க வந்து அப்பாயின்மெண்ட் உங்களுக்கு கொடுத்தாங்க? எந்த பேஸ்ல வேலைக்கு ஜாயின் பண்ணீங்க?
எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் வந்து மத்திய அரசு வந்து எல்லா மாநிலத்தில் வந்து ஒரே ஜீவோ அனுப்பிவிட்டுருந்தாங்க. அது வந்து எல்லா மாநிலத்தில் வந்து இண்டிவிஜுவலாக வந்து ஜீவோ ஆர்டர் கொடுத்தாங்க போலீஸு. தமிழகத்தில் வந்து என்ன பண்ணிட்டாங்க, வந்து காமனாக கொடுத்துட்டாங்க. நீங்கள் போய் வேலைக்கு அந்தந்த சிஹெச் அந்தந்த சுகாதாரத்துறைக்கு உள்ள பத்து கிலோமீட்டருக்கு உள்ளவங்களை வந்து யோகா படித்தவங்களை வந்து யோகா பயிற்சியாளர் நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அப்போ அந்த பத்து கிலோமீட்டருக்குள்ளே யார் யோகா முடிச்சிருக்காங்க, டிகிரி முடிச்சிருக்காங்க, டிப்ளமோ முடிச்சிருக்காங்க, அப்படி யோகா நல்லா க தெரிஞ்சவங்க மாணவர்களுக்கு மருத்துவத்துறைக்குள்ள வரக்கூடிய நோயாளிகளுக்கு வந்து என்னென்ன ஆசனஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிஹெச்சுக்கு பின்னாடி சித்தா மருத்துவருக்கு ஒரு பிஏ மாதிரி தான் நாங்கள் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். சித்தா மா டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அது பிறகு தான் நாங்கள் சொல்லிக் கொடுக்கும் பொழுது அந்த அடிப்படையில் தான் வந்து மத்திய அரசை வந்து ஊக்கப்படுத்துச்சு. அதில் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இவர் மணவாளன் சார் என்ன பண்ணிட்டாரு, இவங்கெல்லாம் ரிமூவ் பண்ணுங்க, சம்பளம் வந்து ஒரு வருஷத்துக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு மற்ற ரெண்டு வருஷத்துக்கு கொடுக்க நிப்பாட்டாங்க. ஆனால் மத்திய அரசு வந்து எல்லா ரெண்டு வருஷத்துக்குள்ள அமௌண்ட்டை வாங்கி வச்சுருக்காங்க. மத்திய அரசுல இந்த தமிழ்நாட்டில் உள்ள ஆயுஷ் சொசைட்டி வந்து வாங்கி வச்சுருக்காங்க. கேட்டதுக்கு வந்து நாங்கள் தர முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் வந்து இது வந்து த தமிழக அரசுக்கு வந்து மிக மிக வந்து பின் விளைவு ஏற்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து இது வந்து கூடிய விரைவில் வந்து பிரதமர் மோடியை சந்தித்து தமிழகத்துக்கு வந்து ஒரு நல்ல வழிகாட்ட ஒரு முன்னெடுப்பு எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி மத்திய இணையமைச்சர் வந்தாங்க, அவங்களே வந்து கோரிக்கை கொடுத்துருக்கோம்.